நல்லா தெளிவாக இருக்கும்.
ம்.
இதெல்லாம் ஃபுல்லாக
ஆ சரி. ஆ.
சுவாமி, நான் மலைய மலைய என்றேன், அந்த மாமலைய தான் வணங்கி எனத்தான் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையடி ஏ ராக்காயி ராக்காயி அந்த கரந்த மலை வாசலில் அந்த கல்வயிர தொட்டியில இன்னைக்கு உனக்கு கால மழை ஒளியும், உனக்கு கருந்தேனு தீத்தந்தான் ஒழுகும். ஏ பொன்றாக்கு பொன்றாக்கு உனக்கு மாலை மழை பொழியும், உனக்கு மலந்தேனு தீத்தந்தான் ஒழுகும். அப்ப நீங்க அக்காதங்க ஏழு பேரும் களி குளித்து நீராடி ஏனத்தா நீங்க கூந்தவனம் தான் வனத்தி நிறக்க மஞ்சனமா கல்வயிர மூக்கத்தியான் காஞ்சிபுர பட்டுடுத்தி ஏ இக்கலில குடம் தூக்கி கக்கத்துல பிள்ளை தூக்கி உன் பதினாறு மக்களையும் நீ பக்குவமா தான் அழைச்சி. அப்ப அந்த ஈசனோட பிள்ளையா இளைய மகனா பண்டார் ஆண்டி அந்த பழமதுரும் சோழவழி ஏனத்தா நீ பாதவழி வரும்போது உனக்கு தழுக ஓடும் கல்லு அது தார தம்பட்ட மேடு அது தரகவல்லி காடு. ஏய் உனக்கு மானடையும் பொட்டலு அது மயிலாடும் பாற. அப்ப வாங்கடா மக்கா, இன்னைக்கு உன் மாமனோட கதவு அலங்காரம் அந்த கல்படியின் சிங்காரம். ஏய் அப்ப அந்த வடக்கி கோட்டை வாசலை நீ தாண்டையில உன் வண்ண பலக பறிய முடி. ஏ பொன்றாக்கு பொன்றாக்கு அந்த ஊரா கிணறு களி உறங்கா புலி மேட்டுல அப்போக்கோன் சுப்போக்கோன் ஓமக்கோல் நாட்டி வச்ச அது பதினாறு அடி எங்கடா. ஏ அந்த நாற்பத்தெட்டு நச்சரித்த கதவுக்கு மதுரை நன்னகரம் அந்த பனிரெண்டு ரத வீதியில களி வடக்கு மாசி வீதிடா. ஏ அந்த கிருஷ்ணன் கோயில் சந்துல களி முத்து கோனார் வளர்த்த அந்த இருதாரத்து மக்களும் உனக்கு பச்சை முட்டி கலையம்டா. அந்த பச்சை முட்டி கலையத்துல மதுரை மாலக்கோனார் சந்தனா உனக்கு மதுரை மல்லிகைப்பூ கண்டாங்கி. ஏ அத்தீரு பன்னீரு உனக்கு அலஞ்சாரி தான் கிளம்பு. ஏ திட்டு நல மாலை உனக்கு தினுசுக்கு ஒரு ஆரங்கட்டி. அப்ப அந்த படிவாசம் முன்னால அந்த பதினாறு கால் சவுக்கையில என்னோட ஆசானா என் தென் திருப்பதி என் திருமலை ஆண்டாரு. அவர் சுத்தி வெள்ள திரை கட்டி திண்டு தலகாணி இட்டு அவர் அள்ளுற சாம்ப தலி ஒரு அசகு பசகு வராது. ஏ ரங்கராஜ ஐயா அள்ளி வச்ச சாம்ப ஒரு தும்பங்க நேர்ந்துராது. அப்பத்தே கூப்பிடுவாரா, ஏ தாரா உன் தமுக்கடுத்து சத்த நேரம் அந்த மலையாளத்து வீரே தனி மதிச்சவரி பாடுறவே அந்த மலம்பாம்பு காலம்டா. ராமா கோவிந்தா சங்கு சக்கராசன் நீலமேகம் ஆண்டார் கொடுத்த வாக்கல்யாணம் அதே அடுத்த ஏதா தனது படிவாசம் முன்னால பதறி வந்து உட்காந்துருக்கேன். அதுக்கு பாதை காட்டணும், பகுமானம் ஓட்டணும். அழகு பார்த்த இடம் தலை ஆரம்பம் இல்லை இல்லை நீ உட்கார்ந்த இடம் தலை பிறந்த மண்ணு கிழக்க சீநாடு அந்தி மரவை சீமை அதிமரவை இல்லை. தலை நாட வரக்காத நாற்பத்தெட்டு மடை ஆண்ட தலை சுலகு வரக்காது தொண்ணூத்தெட்டு மடை ஆண்ட அந்த ராமநாட்டு எல்லையில தலை அழகு பார்த்து அதிகாரத்தை வந்த பிறந்த மண்ணில் பெத்து குலுங்கி பூமனை வீசின, பூத்து குலுங்கி பூமனை வீசின, பூத்தது வேற இடம். தலை அழுக்கழிஞ்சு அதிகாரத்தோட வந்து இன்னைக்கு அரண்மனையில குத்த வச்ச இன்னைக்கு உனக்கு அலுமாரி ஓட்டிருச்சு. இன்னைக்கு அழுது புலம்புற உன்னை ஆதரிக்க நாதி இல்லை. அதுக்கு வழி ஓட்டுவியா? பழம் கிடைக்குமா? ஆனா ஒருத்தனை நம்பி நான் ஏமாந்து பல வழி ஓடிட்டேனே. இன்னைக்கு பல வழி ஓடின இடத்துல பகுமானம் ஓட்ட முடியல. அந்த பாதையை நான் வகுக்கணும், நீ எதுக்குன்னு எழுத்து நிக்கணும். ஏய் உன் அழுத கண்ணீருக்கு தலை பணம் கிடைக்கும். என் பாரமலை செல்லி பகுமானம் ஓட்டுவேன். அதுக்குள்ள பாதை வகுத்து தரேன், பகுமானத்தை நடத்திக்க. அழகு பார்ப்பேன், கட்டுவேன் பார்த்தா அடுத்த வட்டா தலி என் கோமமலை செல்லி என் படிவாச பையன் இந்த கட்டையை விட்டு கதை பாட சொன்னது உண்மைடா. தலி பகுமானம் பார்த்து பாத ஒளி ஓட்டவா தலி இங்கிலீஷ் கட்டடத்துல எத்தனை முறை ஓடி பார்த்தாலும் பார்க்க பகுமானமா இருந்தாலும் ஒரு நாள் பாத ஒளி ஓட்ட முடியல. அந்த பாதை நான் வகுத்து தரேன். பாதை நான் வகுத்து கொடுத்து என் பாராமலை செல்லி உன் மடியில தவளை விட்டு அழகு பார்த்து அதிகாரத்தை பிடிக்கிறோம். வெளில வர்றதுக்கு முன்னாடி அதைய போட்டுக்க, அதுக்குள்ள அதிகாரத்தை நான் சொல்றேன். அந்த அதிகாரப்படி நீ நடந்துட்டீன்னா அரமனையை காக்க நீ இப்போ உட்கார்ந்து இருக்கிற இடம் தள்ளி அழகு ஊத்து உட்கார்ந்து இருக்கிற இடம் ஏன் வைகை நதி ஓரம் வடகரைக்கு நின்னாலும் தென்கரை நிலையில தள்ளி பணவர அழி வெல்ல தலை என் தீப்போடு கதிரு தலை முனியனோட வாச தலையா உட்கார்ந்துருக்கான். முனிய இருக்கிற இடத்துல எந்த முட்டுக்கட்டை வராது. உட்கார்ந்து இருக்கிற அரண்மனையில எந்த ஒரு அசகு பசகு காற்று கருப்போ கல்லடி திருடனோ ஏவலா புள்ளியோ திட்டு முறப்பாடோ செய்வன கோளாரோ அங்க வைக்கிறதுக்கு எவனும் நீதி இல்லை. உன்னோட வகையில உன்னோட வகையில பெத்த மண் இருக்கே தனி பிறந்த இடத்துல இருந்தே ஒரு மாண்ட கண்ணி உன் மடையில இருக்கா. அவளை மட்டும் நீ வச்சு வணங்கி வந்தீன்னா உன் மடியை நிரப்பித்தாரே அழகு பார்ப்பேன். அதே அதை பிடிச்சி காட்டுற போ.